பிபி இருக்கிறதுனால தான் வருது. பிபி இருக்கிறதுனால கண்டுபிடிக்க முடியுது இல்லை. அப்போ என்ன ஆகுது, அவங்கள அறியாமலே பக்கவாத நோய் வருது, அதில் பாதிக்கப்படுறாங்க. அதில் பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர் நார்மலாகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அதை டக்குன்னு அதை சரி பண்ண முடியாது. ஒரு சிலருக்கு 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் இப்படி ஆகுது. அதனால அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, அவங்க வேலைக்கு போக முடியறதில்லை, அவங்க படுத்த படுக்கை ஆயிடுறாங்க. அதனால் நம்மளோட முதலமைச்சர் அவர்கள் இல்லம் தேடி மருத்துவம்னு சொல்லி, அதாவது வீடு தேடி போய் அவங்களுக்கு என்ன நோய்கள் இருக்குது, சுகர் இருக்கா, பிபி இருக்கா, ஆனால் அதெல்லாம் கண்டறிந்து அந்த மருத்துவம் தராங்க. அந்த திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் 1 கோடி மக்கள் பயன்படுறாங்க. ஆக இப்படி நல்ல நல்ல பல திட்டங்களை இன்றைக்கு நம்முடைய அரசு தந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த நாட்டு மக்கள் பயன்பெற வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கு முறையான கல்வியும் கிடைக்க வேண்டும். கல்வி கிடைச்சா மட்டும் பத்தாது, அதுக்கப்புறம் தொழில்களுக்கு இருக்க வேண்டும். இப்போ நம்ம பிள்ளைங்கள்லாம் நல்லா படிச்சுட்டாங்க, படிச்சுட்டு இங்கே ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் இருந்தால் தானே அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் உலக அளவில் இன்றைக்கு போய் அவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நாடாக சென்று முதலீடுகளை ஈர்த்து இன்றைக்கு இந்தியாவிலே வந்து அதிக முதலீடுகளை கொண்டு வர்ற ஒரு மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கின்றது. ஆக எல்லா துறையிலும் நாம் நம்பர் 1 இருக்கின்றோம். இன்றைக்கு இந்தியாவிலே நம்பர் 1 மாநிலமாக தமிழகம் மாறி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய கனவு திட்டங்கள் எல்லாம் நிறைய நிறைய திட்டங்கள் நிறைவேற்றிதான் காரணம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ கூட இந்த பில்டிங்கில் இருக்கோம். இந்த பில்டிங் கூட நாங்கள் என்ன பண்ணோம்னா, நம்ம நகர்மன்ற உறுப்பினர் அவர்கள், மாமன்ற உறுப்பினர் அவர்கள் இது போன்ற ஒரு கட்டிடங்கள் வேண்டும், இந்த பழைய கட்டிடம் இந்த குழந்தைங்கள்லாம் உட்காந்து படிக்க முடியலன்னொன்னே நாங்கள் டைட்டன் கம்பெனியை கேட்டு இன்றைக்கி அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டில் இவ்வளோ நல்ல பில்டிங் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த பில்டிங் மட்டும் கிடையாது, ராம்நகரில் கட்டி கொடுத்துருக்காங்க, சாமசந்திரத்தில் கட்டி கொடுத்துருக்காங்க, இன்னும் நிறைய பில்டிங் கட்டி இது மாதிரி குழந்தைகளுக்கு உண்டான கட்டிடங்கள் எல்லாம் நாங்கள் கட்டித்தரோம். ஏன்னா குழந்தைகளுக்கு அடிப்படையிலே அவங்களுக்கு இங்கே வரணும்னு ஒரு ஆர்வம் வேணும். குழந்தைங்க வரும்போது ஒரு நல்ல கட்டமைப்பு இருக்கணும், அவங்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாம் இருந்தால் தான் அடுத்த கட்டம் குழந்தைகள் வந்து விரும்பி வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. ஆக இன்றைக்கு கல்வியானாலும் சரி, மருத்துவத்திலானாலும் சரி, மற்ற துறைகளானாலும் சரி, அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு தமிழகம் தான் நம்பர் 1 இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் காரணம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் அனைவரும் பயன்பெற்று இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பொதுவாகவே மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இந்தியாவிலே முதல் மாநிலமாக இருப்பது நம்முடைய தமிழகம். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த மருத்துவத்துறைக்கு தான் அதிகமாக நிதியினை ஒதுக்கி தந்து கொண்டிருக்கின்றார். அதே போல இந்த ஊட்டச்சத்து குறைபாடு என்பது கிட்டத்தட்ட 26,000 குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருப்பதாக கண்டறியப்பட்டு 50,000 குழந்தைகளுக்கு மேலாக மிதமான ஊட்டச்சத்து குறைபாடுகள் இருப்பது கண்டறியப்பட்டு இதற்கு ஒரு விடிவு காண வேண்டும். ஒரு இந்த குழந்தைகளுடைய வாழ்வாதாரம், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு தலைவர் அவர்கள் இன்றைக்கு ஊட்டச்சத்து குறைபாடுகள் அனைத்து குழந்தைகளுக்கும் இது போன்ற குறைபாடுகள் நீக்க வேண்டும் என்று ஊட்டச்சத்து பெட்டகத்தை இன்றைக்கு தந்து கொண்டிருக்கின்றார். அதோடு மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே கருவறை முதல் கல்லறை வரை திட்டங்களை தீட்டி நல்ல நல்ல பல திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இந்த பிறக்கிற குழந்தைங்கலேருந்து ஆரம்பிக்குது திட்டங்கள். அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு கல்வியில ஆனாலும் சரி, கல்வியில போனீங்கன்னா 5ஆம் வகுப்பு செல்கின்ற வரைக்கும் நம்முடைய கல்விகளுக்கு காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டம் உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாது. இப்போ நீங்கள் தொடக்கப்பள்ளி வரைக்கும் போறீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தாய்மார்கள் எல்லாம் நீங்கள் வேலைக்கு செல்கின்றீர்கள். வேலைக்கு செல்கின்ற பொழுது இன்னைக்கு இப்போ கணவன் மனைவிமார்கள் 2 பேரும் வேலைக்கு போகிறாங்க. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு உண்டான கரெக்டான காலை சிற்றுண்டி தர முடியாத ஒரு சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இன்றைக்கு காலை உணவு காலை சிற்றுண்டி என்ற ஒரு உன்னதமான திட்டம் இன்றைக்கி நம்ம நாட்டில் தந்திருக்காரு. இதனுடைய உலகத்திலே அந்த மாதிரி ஒரு திட்டம் கிடையாது. இதை பார்த்து மற்ற மேலை நாடுகள் எல்லாம் கனடாவுடைய பிரதமர் கூட என்ன சொல்றாரு, இந்த திட்டத்தை நாங்கள் எங்கள் கனடா நாட்டில் செயல்படுத்துகிறோம் என்று சொல்கிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய திட்டம் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அதோடு மட்டுமல்ல, மதியம் கூட நம்ம குழந்தைகளுக்கு, அனைத்து குழந்தைகளுக்கும் உயர்நிலைப்பள்ளி படிக்கின்ற குழந்தைகள் வரைக்கும், மேல்நிலைப்பள்ளி படிக்கின்ற குழந்தைகள் வரைக்கும் அனைவருக்கும் மதிய உணவு இருக்குது. மதிய உணவு கொடுக்குறோம், சைக்கிள் கொடுக்குறோம். அதே மாதிரி தலைவர் கலைஞருடைய ஆட்சியில் அந்த குழந்தைகளுக்கு இலவச பஸ் பாஸ், பள்ளிக்கு போகின்ற கிராமப்புறத்தில் இருக்கின்ற குழந்தைகள்லாம் பள்ளிக்கு போக முடியாமல் பஸ்ஸுக்கு பணம் இல்லாமல் நடந்து போகிறாங்க. அந்த நடந்து போகின்ற குழந்தைகள் அவங்க மேற்கொண்ட படிப்பை தொடர முடியாமல் போகிறாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த படிப்பதற்காக அந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு இலவசமாக பஸ் பாஸ் கொடுத்தாங்க. இன்னைக்கு அதையும் தாண்டி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நம்முடைய +1 +2 படிக்கின்ற பெண்கள் எல்லாம் நாளைக்கு அவங்க பள்ளிக்கு கல்லூரிக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற காரணத்தினால் இந்த அரசு சிந்திக்கின்ற என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒரு கேள்வி எழுந்தது, ஏன் பொட்டை பிள்ளைங்க மட்டும்தான் தருவீங்களா, ஆம்பளை பசங்களும் நிறைய பேர் அந்த மாதிரி படிக்க முடியாத குழந்தைகள் எல்லாம் நிறைய பள்ளிகளுக்கு மேற்படிப்பு போக முடியாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி அடுத்த கூடிய சீக்கிரம் அவர்களுக்கும் அந்த திட்டம் தராங்க. இப்படி அவர்களோடு மட்டும் நிற்காம நீங்க வளர்ந்திருக்க இன்றைக்கு தாய்மார்களுக்கு இலவசமா பஸ் பயணம் செய்கின்ற அளவிற்கு உங்களுக்கும் இலவச பஸ் பயணம் உண்டான திட்டத்தை தருகிறார். ஆக நம்முடைய மருத்துவ சேவையிலானாலும் சரி, பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு தமிழகத்தில் தான் பல்வேறு நல்ல திட்டங்கள்லாம் இருக்கு. மருத்துவத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இல்லம் தேடி மருத்துவம்னு சொல்லி ஒரு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தி இன்றைக்கு கிட்டத்தட்ட அந்த திட்டத்தின் மூலமாக 1 கோடி பேர் பயன்பெற்று வருகிறார்கள். வீட்டுக்கே சென்று கிராமப்புறத்தில் இருக்கின்ற பெரியவங்கெல்லாம் வயசானவங்கெல்லாம் அவங்க கரெக்டாக செல்லணும்னா வந்து கண்டுபிடிச்சிடறாங்க, எனக்கு இந்த நோய் இருக்குது, பிபி இருக்குது, சுகர் இருக்குது, என்னெல்லாம் அதாவது பக்கவாத.
நதியா, நதியா மூவேந்தர் நகர். புஷ்பா சித்தனப்பள்ளி. ஜி மங்கலம் சௌமியா பசவராஜ். அப்படியே வரிசையா லட்சுமியா.
ஹஸ்பண்டோட வச்சு.